வீட்டில் விருது வைக்க இடமில்லையா? பிரதமர் மோடிக்கு இத்தனை விருதுகளா? வாயை பிளக்க வைக்கும் தகவல். சமீபத்தில் கானா நாட்டின் உயரிய விருதான Officer of the Order of the Star விருதை நம்ம பிரதமர் மோடி பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் ஆனதிலிருந்து இது அவருக்கு கிடைத்த இருபத்தி நான்காவது சர்வதேச விருதுங்கிறது தான் இங்கே ஹைலைட். இந்த விருதை இந்திய இளைஞர்களுக்கும் இந்திய கானா வரலாற்று உறவுகளுக்கும் அர்ப்பணித்திருக்கிறார். மோடிக்கு கிடைச்ச விருதுகள் பட்டியலை பார்த்தா அசந்து போவீங்க. பபுவா நியூ கினியாவின் Companion of the Order of Logohu, பிஜியின் Companion of the Order of Fiji, Palau குடியரசின் எபகல் விருது, பூடானின் Order of the Druk Gyalpo, அமெரிக்க அரசின் லெஜியன் ஆஃப் the மெரிட்னு பல நாடுகள் போட்டி போட்டு விருது கொடுத்திருக்கிறாங்க. Companion of the Order of Fiji விருதை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு மே மாதமும், Order of the Druk Gyalpo விருதை இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு டிசம்பரிலும், லெஜியன் ஆஃப் the merit விருதை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டும் பெற்றார். நம்ம ஊரு மக்கள் பேசிக்கிற மாதிரி வீட்ல விருது வைக்கவே இடமில்ல போல. இந்த விருதுகள் எல்லாம் நம்ம நாட்டுக்கும் நம்ம பிரதமர் மோடிக்கும் உலக அரங்கில் கிடைத்த அங்கீகாரம். இது வெறும் விருதுகள் இல்லைங்க, உலக நாடுகளோட உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு பாலமா இருக்கு. இத பத்தி உங்க கருத்து என்ன? இத்தனை விருதுகள் பெறுவது நம்ம நாட்டுக்கு பெருமையா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க.